மகத்தான meena raasi அன்பர்களே, மகத்தான meena raasi அன்பர்களே, என் நண்பர்கள்ல சிறந்த நண்பர்கள் மீனராசிக்காரர்கள். ஒரு நண்பனா உங்களோடு சில நிமிடங்கள். என்னங்க நண்பனா பேச போறீங்க அப்படின்னா, நீங்க நிறைய நேரத்தில் தூங்க மாட்டீங்க. எனக்கு உங்க மேல ரொம்ப வருத்தமே அதுதான். நிறைய நேரம் எதிர்கால கனவுலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் மீனராசிக்காரர்கள். அதுவும் குடும்ப நண்பர்களை பற்றியும் குடும்ப அங்கத்தினர்களை பற்றியும் ரொம்ப கவலைப்படுறவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். அது மாதிரி உங்களுக்கு கிடைத்த நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் இந்த பிலாசபின்னு ஒன்று பேசி அதை தவற விட்டுட்டு நீங்க நிற்கிற ஆளும் இந்த மீனராசிக்காரர்கள். எதுக்கு பிலாசபி பேசணும்? கிடைக்கிற வாய்ப்பு எனக்கு ஒரு சீட்டு கிடைச்சிருக்கு சார், இந்த சீட்டை நீங்க புட்டிச்சு தள்ளுனாலும் நான் நவரக்கூடாது. என்னை நீங்க கோபமா பேசுவான், எதுக்கு உள்ளுவேன், ஆத்திரமா பேசுவான், அதுக்காக நம்ம திரும்பி பேச வேண்டாம். அவன் பேசுறதே நம்ம அந்த சீட்டை விட்டு எழுப்புறதுக்கு தான். இந்த வியூகம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் சார் meena raasi. ஏன்னா மீனராசிக்காரவங்க ரொம்ப குட்டான திங்கிங் உள்ளவங்க, நல்ல மனசுக்காரவங்க. 1 கோடி ரூபாயை கொண்டு வந்து இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த 1 கோடி ரூபாயை ஒன்று கூட அவங்க எடுத்துக்காம பத்திரமா வச்சுப்பாங்க. திருப்பி கேட்கும்போது அப்படியே கொடுத்துருவாங்க. அது மாதிரி எண்ணம் உள்ளவங்க. அது மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? பிடிக்காதே. நல்லா இருக்கிறது தான் யாருக்கும் பிடிக்காது. அப்ப நல்லா இருக்க முடியாத சூழ்நிலையில இருந்துகிட்டு நாம நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டா அப்ப என்ன பண்ணலாம்? நல்லவனா நடிப்போமே, செய்யலாம்ல. நடிக்க தெரிந்தவர்களுக்கு இந்த மேடை நல்ல நாடக மேடை இல்லையா? நடிக்க தெரியணும். அப்ப மீனராசிக்காரர்கள் இந்த மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 28ஆம் தேதி வரை உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமா இருக்கணும். அப்பன்னா என்ன, எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டியது வெயிட் அப்படிங்கிற வார்த்தை. வரிஞ்சு கட்டிக்கிட்டு முதல் ஆளா போய் நிக்காதீங்க எதுக்கும். அதுவும் துக்கத்தில் நீங்க சந்தோஷத்துக்கு போய் நிக்கிறீங்களோ இல்லையோ, துக்கத்துல போய் நிப்பீங்க, துயரத்துல நிப்பீங்க. அது வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அதனாலேயே நிறைய மன உளைச்சல்கள் ஏற்படுது. எங்க போயிட்டு வந்தாலும் நீங்க குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போங்க, தப்பே கிடையாது. எங்க போயிட்டு வந்தாலும் குளியல் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக வர்றதுனால சில வார்த்தைகளையும் விட வேண்டிய கட்டாயங்கள். உடல் உஷ்ணத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த மே 4 முதல் 28ஆம் தேதி வரை. ஏன்னா நம்மளை நிறைய பேர் கிண்டி விட்டு நம்மளை சிரமப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் பக்கம் நாம் எக்காரணம் கொண்டு இந்த பக்கம் திரும்பியே பார்க்கக்கூடாது. ஒரு படத்துல ஒரு காமெடி சீன் ஒன்று வரும். இந்த கிட்டியை திருடிட்டு போயிடுவான். அதாவது இந்த உட்காந்து 2 பேரும் காப்பி குடிச்சிட்டு இருப்பாங்க. வடிவேல் சார் இருப்பார். ஒருத்தர் வந்து கூப்பிடுவான், ஒரு சின்ன பையன் கூப்பிடுவான். சின்ன பையன் அண்ணா அப்படின்னு திட்டுவான். உடனே வடிவேலு என்ன பண்ணுவார், என்னய்யா இவ்வளோ ரோசமாக பேசி ரோசமே இல்லாமல் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிற, நான் போய் பார்க்குறையா அப்படின்ட்டு போயிட்டு திருப்பி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக வந்து உட்காருவார். ஏன் அதுதான் நான் அப்பயே சொன்னேன் போகல தெரியுமா அப்படின்வார். ஏன்னா அவன் அந்த வேனில் அழைச்சிட்டு போய் கிட்னி எடுத்துருவான்.
அதனால இப்ப உள்ள நேரம் நம்மளை கோவப்படுத்துறதுக்கே பல பேர் பக்கத்துல இருப்பான். நம்மளை ஒண்ணும் தெரியலன்னு சொல்லுவான், பரவாயில்ல சொல்லிட்டு போட்டோம், கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம நம்பணும். மீனராசிக்காரர்களே, குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலம் பண்றார்கள். அவர்களுக்கு தெரியும் உங்களுக்கு நட்டத்தை கொடுக்க கூடாது என்று, அவர்களுக்கு தெரியும் உங்களுக்கு உயர்வான நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று. அதனால இப்ப உடல் நலத்துல மட்டும்தான் இப்ப கவனம் தேவை. அதனால உடம்ப ரொம்ப கூலிங்கா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல நெருக்கடி முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். வியர்வை சிந்தாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அப்படியே வேர்வை வருது சார், நான் என்ன பண்றதுன்னா ஒரு சந்தன கலர்ல ஒரு பூ துண்டு ஒன்று வச்சுக்கிங்க. சந்தன கலர் துண்டு ஒன்று வச்சிருக்கீங்கன்னா அது மீனராசின்னு கண்டுபிடிச்சிடணும், இதுதான் உண்மை. அது மாதிரி நெத்தியில சந்தன திலகம் எப்பயுமே வச்சுக்கிங்க. மீனராசிக்காரர்களே, இது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நேரம். அருகம்புல் ஜூஸ் குடிங்க. வேப்பிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த வேப்பிலையை போட்டு குளிர்ந்த தண்ணியில குளிங்க. முடிஞ்சதுன்னா சமயபுரம் மாரியம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. சமயபுரத்தால் உங்களுக்கு சாட்சியா இருப்பா மீனராசிக்காரர்களுக்கு. நிச்சயமாக இந்த 25 நாட்கள் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கண்ணு முழிக்கிறத குறைச்சிக்குங்க. உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்குங்க. தண்ணி மாத்தி மாத்தி குடிக்காதீங்க, குளிக்காதீங்க. வீட்டிலேருந்தே குடிக்கிறதா இருந்தா எடுத்துட்டு போயிடுங்க. குடிக்கிறதுக்கு உங்க வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா ப்ரொசீஜர் பண்ணி தான் ஆகணும் மீனராசிக்காரர்கள். ஒரு நண்பனா உரிமையா பேசுறேன், வேற ஒண்ணும் இல்லை. அதனால இந்த 25 நாட்கள் மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 28ஆம் தேதி வரை என் சகோதர சகோதரிகள் நண்பர்கள் உங்களை பேணி பாதுகாத்துக்கணும். யாருடைய கோபத்துக்கும் அவங்க நம்மளை ரொம்ப டென்ஷன் படுத்தி நம்மளை ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள கொண்டு போவாங்க, அதுக்கெல்லாம் ஆக வேண்டாம். ரொம்ப குளுமையான உணவுகளை சாப்பிடுங்க. பதநீர் சாப்பிடுங்க, இளநீர் சாப்பிடுங்க, பானகம் சாப்பிடுங்க, நீர்மோர் சாப்பிடுங்க, என்ன சொல்லுவாங்க, நீராகாரம் பழைய முது சாப்பிடுங்க. நல்ல சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி பச்சை சட்னி சாப்பிடுங்க. வதக்கிடக்கூடாது. வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டீங்கன்னா சட்னி வீணாக போயிடும். அப்படியே வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை நல்லா நச்சு அதில் 4 மிளகா வச்சு கொஞ்சோண்டு புளி வச்சு, இது என்ன நிகழ்ச்சி நினச்சிடாதீங்க, என்னய்யா இது நீ மட்டும் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு கட்ட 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 கட்டன்னு அம்மியில் அரைச்சி அப்படி கொஞ்சோண்டு சாதத்தை எடுத்து அதில் வச்சு கொஞ்சம் சாப்பிட்டா அவ்வளோதான், வாழ்க்கையே இனிமையாக இருக்கும். அதனால நாம் இப்போ சந்தோஷமா இருக்கிற நேரம் மற்றவங்க கிட்ட செவியை கொடுத்துடாதீங்க. செவி கொடுத்தா இப்போ பிரச்சனை, நம்மளை இழுத்து விட்டுறான். அதனால இந்த 25 நாள் நம்ம கண்ட்ரோல் நம்ம இருக்க போறோம். நாம நமக்கு கவனமாக வைத்துக் கொள்ள போறோம். நம்மளை கண்ட்ரோல்ல வச்சுக்க போறோம். அதனால நல்லது நடக்கும். meena raasi அன்பர்களே, உணவு ரொம்ப முக்கியம், மஸ்ட். அதுல குளிர்ந்த உணவு அவசியம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. meena raasi இந்த 25 நாட்கள் மிக அருமையா இருக்கும். எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் என் நண்பர்களுக்கு. நான் ஆனந்தமாக சொல்வதில் மிக மிக ஆனந்தமாக நான் இருக்கிறேன். வாழ்த்துக்கள் அன்பான meena raasi நேயர்களே. அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.